ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு எந்த மாதிரி சைட் டிஷ் செய்யணும்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம யோசிச்சுட்ருக்கோம். இந்த தக்காளியை தொட்டு இட்லிக்கும் தோசைக்கும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூட ஒன்று சேர்த்து சாப்பிடுவாங்க. குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து நாலு பழுத்த தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போது கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து குக்கரில் தான் வேக விட போகிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் மூணு விசில் விட போகிறோம். தக்காளியில் வந்து புளிப்பு இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த புளிப்பு தெரியாமல் இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. குக்கரை மூடி அடுப்பில் மூணு விசில் விட்டுறலாம். இப்போ மூணு விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பார்க்கவே நல்லா தக்காளிலாம் கரைஞ்சி தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. இப்போ அது கூட புளிக்காத தோசை மாவு இருக்குல்ல, அந்த தோசை மாவு வந்து ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போவே கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா தண்ணி ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நல்லா அது வந்து பொரியட்டும். இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சு. குக்கரில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டாச்சு. ஒரு பத்து நிமிடம் அது கொதிக்கட்டும். நம்ம மாவு சேர்த்துருக்கனால அந்த மாவுல உள்ள அந்த வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம்.
தக்காளி வந்து ஒரு திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. மேலே வந்து லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இது கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை மேலே தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டா அதே டேஸ்ட்டில் இருக்கும் தக்காளி. பார்க்கவே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம டேஸ்டி ரெசிபிஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து எல்லா வீடியோ பார்க்க பெல் பட்டனை அமுத்திடுங்க.